January 19, 2025. இன்றைய வேத வசனம் எபேசியர் 4:32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். Today Bible verse Ephesians 4:32. Be kind to one another, forgiving one another just as God in Christ forgave you. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆவியானவரே, எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, உம்மை உயர்த்துகிறோம் ராஜா. இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று சொல்லியிருக்கின்றீர் என் தகப்பனே. உமக்கு நன்றி ராஜா. கர்த்தாவே, இன்றைய நாளிலும் கூட அப்பா மன்னிப்பு என்று வார்த்தையை அனைவரும் மறந்துட்டது போல இருக்கு என் தகப்பனே. இந்த காலகட்டத்தில் யாரும் யாரையும் மன்னிக்கிறது இல்லை என் தகப்பனே. ஈகோ பிரச்சனைகள் ஆவியானவரை அதிகரித்து கொண்டு இருக்கின்ற ராஜா. நான் தான், நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரங்கள் பெருகி கொண்டு இருக்குது என் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ஏசப்பா. இதையெல்லாம் கொண்டு வருகின்ற இதெல்லாம் அவர்கள் பேசல, அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த சத்ரு பேசி கொண்டு இருக்கான் என் தகப்பனே. இப்பொழுது இறங்கும் ராஜா. நாங்கள் அந்த மனுஷர்களை பார்க்காதபடிக்கு அவர்களுக்குள்ள இருக்கும் அந்த சத்ருவை எங்கள் ஆவிக்குரியவர்களாய் பார்க்கும்படியான அந்த சுபாவத்தை நீர் இப்பொழுது எங்களுக்கு தரப்போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அவர்களுக்குள்ள இருக்கும் அந்த கிரியைகள் எல்லாம் நீர் இப்பொழுது எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, நீர் இப்பொழுது ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருக்கும்படியான சுபாவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நிரப்ப போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. இறங்கோ ராஜா. ஆவியானவரே, நாங்கள் ஒவ்வொருவருக்கொருவர் மனதுருகணும் என் தகப்பனே, தயவாய் இருக்கணும் என் தகப்பனே. ஆவியானவரே இறங்கும் இறங்கும் என் தகப்பனே. ஆவியானவரே, ஒருவருக்கொருவர் தாழ்ந்து நடந்து கொள்ளணும் என் தகப்பனே. ஆவியானவரே, பெரியவர்கள் ஏதாச்சும் கேட்டால் அவர்களுக்கு நாங்கள் தாழ்மையான பதில் சொல்லுகின்ற பதிலை எங்கள் வாயிலுக்குள் நீர் நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுது இறங்குங்க ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் அப்பா, அவர்கள் சிறு வயது முதல் கொண்டே தயவையும் அப்பா அவர்களுக்குள்ள உருக்கமாயும் இருக்கும்படியான அப்பா ஒருவருக்கொருவர் மன்னிக்கும்படியான சுபாவத்தை ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்குள்ள நிரப்புங்க ஆவியானவரே. கணவன் மனைவிக்குள்ள ஈகோகள், ஆம், அவர்கள் இருவருக்குள்ள அப்பா சமாதானம் இல்லை, மன்னிக்கிற குணம் இல்லை, தாழ்மையான குணம் இல்லை, ஒருவருக்கொருவர் மன்னிக்க மாட்டேன்றாங்க என் தகப்பனே. ஆவியானவரே, ரெண்டு பேருமே நீ பேசுறியா நானும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்குள்ள அந்த சத்துருக்கள் கிரியை செய்து கொண்டிருக்கிற தகப்பனே, அவங்க ரெண்டு பேரும் அப்போ ஒன்று சேராதபடிக்கு அப்போ அங்கே பிரிவினைகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக ஆவியானவரே. அவர்களுக்குள்ள அந்த மன்னிக்கிற தன்மை கொண்டு வருவீராக, இப்பொழுது கொண்டு வருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. பெற்றோர்களுக்குள்ள அப்போ அந்த சிறு பிள்ளைகள் பெற்றோர்கள் நடந்து கொள்ளும்படியாய் தான் அந்த சிறு பிள்ளைகள் நடந்து கொள்ளுவாங்க என் தகப்பனே. அப்போ அந்த பெற்றோர்களுக்கு மன்னிக்கத்தக்கவான மனம் தாழ்மை குணத்தை கொண்டு வருவீராக. மற்றவர்கள் பார்த்து உருக்கமாய் இருக்கும்படியாக ஆசீர்வதிங்க. மன்னிக்கும்படியான சுபாவத்தை நீர் நிரப்புங்க, எப்பொழுது நிரப்புங்க என் தகப்பனே. ஆவியானவரே நன்றி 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 தகப்பனே, நன்றி ராஜா. இறங்கும், உம்மை போல மாற்றுங்க அப்பா. நீர் எங்கள் பாவங்களை மன்னித்தது போல ஆவியானவரே நாங்கள் மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்கணும். அவர்கள் எங்களை என்ன தவறாக பேசியிருந்தாலும், எங்களை நிந்தித்து இருந்தாலும் அவர்களை மன்னிக்கும் தன்மை எங்களுக்குள்ள நீர் நிரப்புவீராக. அந்த சுபாவத்தை எங்களுக்கு நிரப்புவீராக. நான் மற்றவர்களை மன்னிக்கணும் ஆவியானவரே. மற்றவர்களுக்கு நாங்கள் தயவாய் இறங்கணும் என் தகப்பனே. அவர்கள் மேலே உருக்கமாய் இருக்கணும் என் தகப்பனே. இறங்கும் ராஜா ஆவியானவரே. சின்ன சின்ன விஷயத்துங்களுக்கெல்லாம் அப்பா சண்டை போடாதபடிக்கு அப்பா அந்த சின்ன சின்ன விஷயத்துங்களுக்கு சண்டைகளை கொண்டு வருகின்ற அந்த சத்ரு மேலே உன் கரத்தை பலமாய் வைப்பீராக. அதையெல்லாம் எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்பா. இப்பொழுது ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆளுகை செய்யுங்க. ஒவ்வொரு மேலும் நீங்கள் நிரப்புங்க, அந்த சுபாவத்தை நிரப்புங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் என் தகப்பனே. நாங்கள் அனைவரும் அப்பா அந்த தாழ்மை குணத்தையும் உருக்கத்தையும் மற்றவர்களை மன்னிக்கத்தக்கமான சுபாவத்தையும் நீர் எங்களுக்கு இப்போ நிரப்ப போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.